சிக்கிட்டா சிக்கிட்டா சிக்காத கால சமையலுக்கு உதவ ஆளு கிடைச்சிட்டா. சம்சாரம் சொன்னதே வேதமுன்னு ஓதுவா, பொண்டாட்டி தாசனாவே மாறுவான். ஜிங்கஜா ஜிங்க ஜிங்கஜா ஊருக்குள்ள வம்பு பண்ணுவா. ஜிங்கஜா ஜிங்க ஜிங்கஜா வீட்டுக்குள்ள சொப்பு தூக்குவா. ஜிங்கஜா ஜிங்க ஜிங்கஜா ஊருக்குள்ள வம்பு பண்ணுவா. ஜிங்கஜா ஜிங்க ஜிங்கஜா வீட்டுக்குள்ள சொப்பு தூக்குவா.
எழுதவே மாட்டேங்குது.
எழுதவே மாட்டேதா? இங்கு போட்டுக்கோ சோகே, அது எழுதும். ரைட் ஹேண்ட்லயே அங்க ஒண்ணும் வரல. காக்கா முக்காலுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு. இல்ல லெஃப்ட் ஹேண்ட் ட்ரை பண்றப்ப நீ எழுதலையா?
மடக்கிட்டே வரணும் மாடியே.
ஆமா, மடக்கி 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 அதை கிட்ட கொண்டு வந்து அதை வச்சு போடணும். ஆ அப்படி வச்சுக்கோ. அப்படி வச்சுட்டு போட்டீங்கன்னா வரும் கரெக்டா. நீ சும்மா போட்டாலே சூப்பரா போடுவல, சிரிச்சுக்கிட்டு வேற போடாதா சோகே. அங்கங்க ஒரு புள்ளி வச்சுக்கிறீ, எதுக்கு அது?
அதான் டிசைன்.
சோகே ஏனோ தானோ போடாத, அழகா போடு.
எங்க போடுறேன்னு எனக்கே தெரியல.
என்னடா பண்ற?
எழுதவே மாட்டேங்குது.
ஐயோ ஏதோ புதுசா ட்ரை பண்றாரு கட்ட விரல்ல. என்னது அது? இங்க பாரு, சிரிச்சுட்டே இருக்காது, அழகா போடா சோக்கு. என்ன சோக்கு போடுற நீ?
இது வர இது வேஸ்ட், இது நல்லா இல்லை. இது வேற கம்பெனி வாங்கிக்கலாம்ல.
எந்த company waste?
Raj gold அது.
Raj gold waste உனக்கு. சரி பாப்பு, உன் கையை காமிடா. அம்மா போட்டதை காமிடா. இதே இதை வச்சுதான் நான் இதை போட்டேன். அந்த கை காமிடா. அதே வச்சுதான் இதையும் போட்டேன். குட்டியம்மா உன் கை காமிடா. குட்டியம்மா உன் ரெண்டு கை காமிடா. அந்த கோன் வச்சுதானே இதையும் போட்டேன். காமி. ஆ இதெல்லாம் வந்துச்சு, ஆனா இவருக்கு மட்டும் வரல, இப்படி வந்துருச்சு. நீ எங்கேயாவது கோனை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிருக்கியா? ஏதோ இது பண்ணிட்டு உட்காந்துருக்க. என்ன சோக்கு போடுற? ஒழுங்கா போடுற, அதான் வருதுல ஒழுங்கா. என்ன அங்கங்க ஒரு ஒரு கோடு போட்டா அது கோணம் உங்க ஊர்ல. அதுக்கு அங்கங்க ஒரு கோடு போட்டுட்டு இருக்க நீனு.
இடம் இருக்கு, இடம் இருக்குல்ல.
இடம் இருக்கு, ஃபில் பண்ற.
போ.
என்னது இது? உன் கை காமி. இது நான் தான் போட்டேன். அந்த கை காமி. சிம்பிளா போட்டாலும் அழகா ஒரு லைன் போட்டிருக்கேன். நீ ஒரு லைனாவது நேரா போட்டிருக்கியா? அதுல எது பூவு?
இதோ இருக்கே பூ. இது பூ.
நீ தான் சொல்லணும் அது பூவுன்னு.
அவ்வளோதான், காஞ்சிருச்சு பாரு ஒரே நிமிஷத்துல.
இந்த என்ன போட்டிருக்க இதுல காயறதுக்கு?
இங்கே பண்ணுமா?
நீ போட்ட லட்சணத்துக்கே இதுவே அதிகம்.